ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா, அயோத்தியில் நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா. நின்னருளை வேண்டியே நானும் நின்னிடமே வந்தேன், நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா. ஆ. அயோத்தி நகரம் உத்தரப்பிரதேசத்தின் அவத் மாவட்டத்தில் சரயு ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. அயோத்தி நகரம் மாநில தலைநகரான லக்னோவிலிருந்து நூற்றி முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பண்டைய கோசல நாட்டின் தலைநகராகவும் விளங்கியது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் நாள் பாரத பிரதமர் தலைமையில் ராமர் கோயில் கட்ட பூமி பூஜை நடத்தப்பட்டது மற்றும் அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்தியாவில் உள்ள அயோத்தி ராமர் கோயில் பல வரலாற்று சிறப்பு அம்சங்களை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவில் நமது ராமபிரானின் பிறப்பு இடமாகவும் மத வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. இன்னும் வருங்காலத்தில் இந்த கோயில் இந்துக்களின் புனித யாத்திரை தலமாக சிறப்பு பெற்று நிற்கும் என்பதில் ஐயமில்லை. இது நம் மத மற்றும் கலாச்சாரத்தின் ஒரு அடையாளமாக நிற்கிறது. இந்து புராணங்களின்படி இராமாயண காவியத்தின் ஆழமான பொக்கிஷம் இந்த கோயில் எனலாம். ராமரின் சிறப்பம்சங்களும் அவரின் போதனைகளும் இங்கே இடம்பெற்று உள்ளன. நமது சாஸ்திரங்களின்படி அயோத்தி பண்டைய கோசல சாம்ராஜ்யத்தின் தலைநகராகவும் விஷ்ணுவின் ஏழாவது அவதாரமான ராமர் பிறந்த இடமாகவும் உள்ளது. இராமாயணத்தின் அத்தியாயங்களை விவரிக்கும் சிற்பங்கள் மற்றும் நம்முடைய இந்திய கட்டடக்கலையை பறைசாற்றும் சிற்பங்கள் என நிறைய சிற்பங்கள் இங்கு இடம்பெற்றுள்ளன. அயோத்தியின் வரலாற்று புராணங்கள் கலாச்சார பரிமாணம் மற்றும் மத முக்கியத்துவுடன் பின்னப்பட்டுள்ளது. எனவே அயோத்திக்கு யாத்ரீகர்களும் சுற்றுலா பயணிகளும் தொடர்ந்து குவிந்து வருகின்றனர். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோயில் என்பதில் எந்தளவும் சந்தேகமில்லை.
दीपम् आघ्रापयामि, प्रत्यक्षदीपं दर्शयामि, हस्तप्रक्षालनं नैवेद्यं कोविदाङ्गाय वामान्त।
நாமும் ஒரு தடவை அயோத்தி ராமர் கோவில் சென்று வருவோம். அந்த ராமரை வழிபட்டு வருவோம். அந்த ஸ்ரீராமரின் அருளை பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம். எனையாளும் தெய்வமே உன்னையே நாடி வந்தேன், எனையாளும் தெய்வமே உன்னையே நாடி வந்தேன், என் குறைகள் தீர்ந்திடவே உன்னையே தேடி வந்தேன். என் குறைகள் தீர்ந்திடவே உன்னையே தேடி வந்தேன். நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா. அயோத்தியில் நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா. ஸ்ரீராமா ஸ்ரீராமா. மூன்று கடல்கள் சங்கமம் தன்னை தீர்த்தமாய் கண்டவனே, மூன்று தமிழ் சுவையை அதரமாய் உடையவனே. மூன்று கடல்கள் சங்கமம் தன்னை தீர்த்தமாய் கண்டவனே, மூன்று தமிழ் சுவையை அதரமாய் உடையவனே. தனுஷ்கோடி தலம் நிறைந்தாய் சீதை மணாளனே, உந்தன் தயவேதான் எங்களுக்கு அருமருந்தே. உந்தன் தயவேதான் எங்களுக்கு அருமருந்தே. நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா. அயோத்தியில் நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா. நின்னருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன். நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா. ஸ்ரீராமா ஸ்ரீராமா.